தமிழக பிரபலங்கள் 4 பேர் வெவ்வேறு விஷயங்கள் தொடர்பாக தெரிவித்த 4 விதமான கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
அரசாணையில கூட ஆளுங்கட்சி அந்த பாதிக்கப்பட்டவருடைய பெயரை வெளியிட்டிருப்பது, தொடர்ந்து காவல்துறை பாதிக்கப்பட்டவர்களின் பெயரையெல்லாம் வெளியிட்டு கொண்டிருப்பது என்பது இனிமேலும் யாரும் புகார் கொடுக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை அச்சுறுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒன்றாகத்தான் தோன்றுகிறதே தவிர வேறு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் 4 பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விசாரணையிலே எந்த பெண் அதிகாரியும் ஈடுபடுத்தப்படவில்லை. இதெல்லாம் பல கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
எஸ்பி பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லுகிறார், நாளே வீடியோக்கள் தான் இருக்கிறது என்று. இப்பொழுதே ஒரு 10 வீடியோக்களுக்கு மேல் வந்துவிட்டது. காவல்துறை மொத்தமாக அவர்களிடத்தில் தான் ஆதாரம் இருக்கிறது என்று கொடுக்கப்பட்ட ஆதாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். இன்னும் வேதனையான விஷயம், எந்த வீடியோக்களை வைத்துக் கொண்டு குற்றவாளிகள் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குடும்பத்தாரிடத்திலே கோடி கோடியாக பணம் வசூல் செய்தார்களோ அதே இடத்திலே சில காவல்துறை கருப்பாடுகளும் சில அரசியல்வாதிகளும் காவல்துறையிலே கொடுக்கப்பட்ட அந்த வீடியோக்களை வைத்துக் கொண்டு பணம் வசூல் செய்திருக்கிறார்கள்.
அதாவது சிலை கடத்தல் வழக்கில் கூட இதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் அந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்தார்கள். ஆனால் சிபிஐ வந்து அவர்களால் இதை வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். அப்படி ஒரு நிலை இந்த வழக்குக்கு வரலாம். ரெண்டாவது, ஒருவேளை இது வந்து தமிழ்நாட்டு அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிபிஐ இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்தால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி அகில இந்திய அளவில் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வந்து ஏற்பட்டு இது ஒரு அகில இந்திய பிரச்சனையாக கூட ஆக்கப்பட்டு விடும். ஆகையினால சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் நம் எல்லோருடைய கண்ணுக்கும் தெரிந்து சிலை கடத்தல் வழக்கில் உயர்நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் ஒரு நல்ல திருப்திகரமான விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி தமிழக மக்களாலும் புதுச்சேரி மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூட்டணி. அது அந்த பகுதியில் இருக்கிறவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக மற்ற அந்த கூட்டணி கட்சிகள் சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆகவே எங்களுடைய கூட்டணி புதுச்சேரி தமிழகம் புதுச்சேரியில் அமோக வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைய தினம் எங்களுடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழகம் வந்திருந்த போது நேற்று செல்லாமேரி அந்த கல்லூரியில் மிக சிறப்பான முறையில் அந்த கல்லூரியுடைய மாணவிகள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதிலளித்தது தமிழகத்திலே இப்பொழுது எல்லோரும் பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது.